சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்? எஸ்பிசிஐடி ஹெட் கான்ஸ்டபிள் பேசுகிறேன் சார், மோகன சுந்தரம். வணக்கம் சார். ஒன்றும் இல்லைங்க சார், நேற்று ஒரு அலர்ட் மெசேஜ் வந்திருக்கு சார் நமக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, தமிழக அரசுடைய கல்வி உதவித்தொகை வழங்குவதாக சொல்லி அவங்களுடைய ஓடிபி ஓடிபி நம்பர்லாம் வாங்கி அவங்கள்ட்ட ஒரு அக்கௌண்ட்டில் பணம் போட சொல்லி, உங்களுக்கு வந்து இவ்வளோ ரூபாய் பணம் வரணும் அப்படின்னா நீங்கள் எவ்வளவு போட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறிப்பிட்ட தொகை அக்கௌண்ட்டில் போட சொல்லி அந்த பணத்தை வந்து ஒரு மோசடி கும்பல் எடுத்திருக்கிறாங்க. இது நிறைய நிறைய இடத்துல நடந்திருக்கிறதா தெரிய வருது. அதே மாதிரி நேற்று நம்ம பகுதியிலேயே வேட்டைக்காரன் பகுதியில் ஒருத்தருக்கு ஒரு கால் வந்திருக்கு. நீங்கள் ஃபேஸ்புக்கில் வந்து ஏன் இந்த மாதிரி வீடியோலாம் பதிவு பண்ணுனீங்க, உங்களை வந்து நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம், இம்மிடியட்டாக இவ்வளோ நீங்கள் பணம் கொடுக்கணும், கொடுத்தீங்கன்னா தான் நாங்கள் இந்த கேஸை வந்து வித்ட்ரா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோன் வந்திருக்கு. அவர் என்ன உடனே கான்டாக்ட் பண்ணார். தயவுசெய்து அந்த மாதிரி தகவல் எதுவும் நீங்கள் நம்ப வேண்டாம், உங்களை வந்து இந்த டிஜிட்டல் அரெஸ்ட்டு இந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியாது, பண்ண அந்த மாதிரி இதெல்லாம் கிடையாது போலீஸில். அதனால் நீங்கள் எதுவும் பயப்படாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுங்கிற நம்பருக்கு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், இந்த நம்பர்லேருந்து மிரட்டுறாங்கன்னு சொல்லிட்டு சைபர் கிரைம் நம்பர் ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது இந்த நம்பருக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன். அதோட அவர்களுக்கு கால் எதுவும் வரலை திரும்பி. அதே மாதிரி நேற்று தான், நேற்று தேதி தேதி பார்த்தீங்கன்னா பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு ஆசிரியர், கோயில்பத்தை சேர்ந்த ஒரு ஆசிரியர் ஒருத்தருக்கு அவருக்கு ஒரு கால் வந்திருக்கு. கால் வந்தது கால் வந்ததுன்னா வீடியோ கால் வீடியோ கால் வந்திருக்கு. அட்டன் பண்ணியிருக்கிறாரு. ஒரு லேடி வந்து நிர்வாணமாக வர மாதிரி ஒரு வீடியோ வந்திருக்கு. அது பார்த்த செகண்ட்லேயே வந்து அந்த கால் கட் ஆகிட்டு கட் ஆகிடுச்சு. திருப்பியே மீண்டும் அந்த நம்பருக்கு சாதாரண கால் வந்து சாதாரணமாக கால் பண்ணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி ஒரு லேடியை வித்ரா வித்தவுட்டாக நீங்கள் பார்த்ததை வந்து நான் அனைத்து ஃபேஸ்புக் உங்களுடைய ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் நான் அனுப்பிடுவேன், நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இந்த இவ்வளோ பணம் கொடுத்தீங்கன்னா தான் இந்த வீடியோ நான் டெலிட் பண்ணுவேன். இவன் இப்படி சொல்லுவான். இப்போ நீங்கள் ஒரு ஐயாயிரம் பணம் கேட்பான் ஃபஸ்ட்டு, நீங்கள் ஐயாயிரம் பணம் அனுப்பி வைப்பீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அதே வீடியோ மீண்டும் உங்களுக்கு அனுப்பி இப்போ நீங்கள் இன்னும் ஒரு ஐயாயிரம் ஐயாயிரம் அனுப்புங்க அப்படிமா. அது மாதிரி நேற்று நடந்திருக்கு, நேற்று தான் நடந்தது. அதனால் வந்து இந்த மாதிரி நிறைய ஸ்கேம் நடக்குது, அதாவது ஃப்ராட் கால்ஸ் நிறைய வருது. தயவுசெய்து இதெல்லாம் எதுவும் நம்ப வேண்டாம். உடனே வந்து உங்களுக்கு தெரிஞ்ச போலீஸுக்கு தகவல் சொல்லுங்கள். மீண்டும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுங்கிற சைபர் கிரைம் நம்பருக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். இந்த நம்பர் சொல்லி இந்த காலில் இந்த நம்பர்லேருந்து கால் வருது சார்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். இதுவும் புதுசு புதுசாக அவன் கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறான் ஒவ்வொரு முறையாக எப்படியெல்லாம் ஏமாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு இந்த வகையில் கடந்த ரெண்டு மூணு தினங்களில் இப்படி மாதிரி நடக்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க சார். உங்களுக்கு தெரிந்த குறிப்புகளில் இந்த பதிவை கொஞ்சம் போடுங்க. யாரையும் ஏமாந்துட வேண்டாம். நன்றி, வணக்கம்.
சார், அது மாதிரி விழுந்தமாவடியை சேர்ந்த ஒருவர் கடந்த ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாரு என்கிட்ட. எப்படின்னா, தீபாவளி பட்டாசு ஆன்லைனில் விற்பனை பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் ஆஹ், ஒரு விளம்பரம் கொடுத்துருக்குறான். இதை நம்பி வரும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணம் அனுப்பியிருக்கிறாரு. அந்த பணம் வந்து திரும்ப கிடைக்கல அவருக்கு. வெ- வெடியும் வரல, வெடியும் அனுப்பலை. அவனுடைய வாட்ஸ்அப் நம்பர் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டான். அது சம்மந்தமாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நம்பருக்கு நான் கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லியிருக்கிறேன். அவரும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் இன்னும் பணம் வந்து சேரல. அது மாதிரி நீங்கள் ஆன்லைனில் உள்ள ஷாப்பிங்ஸ் அதுலேயும் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். ஆஹ் நன்றி, வணக்கம்.